ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளில் தனியார் நிறுவனங்களும் பங்கேற்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். குரங்கம்மை பரவலை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. பஹ்ரைன் கடலோர காவல்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு மீனவர்களை விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். லெபனான் மீது இஸ்ரேல் அண்மையில் நடத்திய தாக்குதல்களில் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளில் தனியார் நிறுவனங்களும் பங்கேற்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று புதுதில்லியில் சி எஸ் ஐ ஆர் நிறுவன தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். விஞ்ஞானிகள் தங்களது திறனை முழுமையாக வெளிப்படுத்தி நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பதற்கான சூழ்நிலையை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தனி கவனம் செலுத்தி வருவதாகவும் திரு ஜெக்தீப் தங்கர் கூறினார். சாலை கட்டுமானப் பணிகளில் புதுமை தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். இன்று பெங்களூருவில் இது தொடர்பான சர்வதேச கருத்தரங்கில் கலந்து கொண்டு அவர் பேசினார். டிஜிட்டல் நிர்வாக கட்டமைப்பு வசதி திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை விரைவுபடுத்தும் என்று அவர் கூறினார். புதுமை கண்டுபிடிப்புகள் திட்டப்பணிகளை விரைவுபடுத்த உதவுவதோடு செலவினங்களையும் குறைக்கும் என்று அமைச்சர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளது மத்திய அரசின் சாதனை என்று நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ஜம்மு காஷ்மீரில் தற்போதுதான் தேர்தல் அமைதியாக நடைபெற்றதாக கூறினார். ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு செயல்படுத்திய திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். இதன் காரணமாக அங்கு செல்லும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அவர் கூறினார். கடந்த ஆண்டில் மட்டும் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட சுற்றுலாப் பயணிகள் ஜம்மு காஷ்மீரை பார்வையிட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறும் என்றும் திரு கிஷன் ரெட்டி நம்பிக்கை தெரிவித்தார். எத்தனால் விலையை உயர்த்துவது குறித்து பெட்ரோலிய அமைச்சகம்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற்று வருவதாக கூறினார். பருவமழை முறையாக பெய்ததன் காரணமாக வேளாண் உற்பத்தியும் சீராக இருக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார்.
ஆறு ஜி சேவைகளை வழங்குவதில் இந்தியா முன்னணியில் இருக்கும் என்று தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இன்று பெங்களூருவில் ஆறு ஜி சேவை தொடர்பான பணிக்குழுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். தொலைபேசி துறையை பொறுத்தவரை உலகின் மிகப்பெரிய சந்தையாக இந்தியா திகழ்கிறது என்று அமைச்சர் தெரிவித்தார். காங்கிரஸ் பிரிவினைவாத சக்திகளுக்கு ஊக்கமளிப்பதாக பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். இன்று புவனேஸ்வரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒருமைப்பாட்டிற்காக பாடுபடும் கட்சியாக பிஜேபி திகழ்கிறது என்று குறிப்பிட்டார். பிஜேபியில் ஆறாண்டுகளுக்கு ஒருமுறை உறுப்பினர் புதுப்பித்தல் மற்றும் சேர்க்கை நடைபெறுவதாகவும் திரு நட்டா தெரிவித்தார். குரங்கம்மை பரவலை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை செயலர் திரு அபூர்வ சந்திரா மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த நோய் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் அதில் கேட்டுக் கொண்டுள்ளார். பொதுமக்கள் அச்சம் கொள்ளாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுபவர்களை தனிமைப்படுத்தி கண்காணிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். குரங்கம்மை பாதிப்பை மத்திய அரசு உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் மாநிலங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் திரு அபூர்வ சந்திரா அந்த கடிதத்தில் கூறியுள்ளார். தில்லி சட்டப்பேரவையின் இரண்டு நாள் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. பேரவை கூடியதும் கட்சித்தாவல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஆம் ஆத்மி கட்சி உறுப்பினர்கள் திரு கர்தார் சிங் தன்வார் மற்றும் திரு ராஜ்குமார் ஆனந்த் தகுதி நீக்கம் செய்யப்படுவதாக அவைத் தலைவர் திரு ராம்நிவாஸ் கோயல் அறிவித்தார். முன்னதாக தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரியின் அறிக்கை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பிஜேபி உறுப்பினர்கள் கூறினர். இதற்கு பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்தார். இதன் காரணமாக நிலவிய கூச்சல் குழப்பம் காரணமாக பிஜேபி உறுப்பினர்கள் அவை காவலர்களால் வெளியேற்றப்பட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரவைத் தலைவர் அலுவலக வாயில் முன் பிஜேபி உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் நூறு நாட்களில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. அரசியல் விமர்சகர் திரு ரவிச்சந்திரன், ஊடகவியலாளர் ஷியாமலா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பகுதி இன்றிரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பஹ்ரைன் கடலோர காவல்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு மீனவர்களை விரைவில் விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் இடிந்தகரை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தெட்டு மீனவர்கள் ஈரான் நாட்டிற்கு சென்று மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்தபோது அங்கு எல்லை தாண்டி சென்றதாக கூறி பஹ்ரைன் கடலோர காவல் படையினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக முதலமைச்சர் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூய்மைப் பணியாளர்கள் மக்கும் மற்றும் மக்கா குப்பைகளை பிரிப்பது தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த இயக்கத்தின் கீழ் இப்பணிகளை மேற்கொள்வது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தூய்மைப் பணியாளர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் அலமேல் நாச்சியா. நான் இங்க தூத்துக்குடி மாநகராட்சி தூய்மை பணியாளரா வேலை பாக்குறேன். வண்டிக்காரங்களுக்கு மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு மக்கும் குப்பை காய்கறி கழிவுகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க. நாங்க அதை அரைச்சி உரமாக்குறோம். மண்புழு உரமும் நாங்க ரெடி பண்றோம். நாங்க இங்க ரெடி பண்றது எல்லாமே விவசாயக்காரங்களுக்கு வந்து நாங்க இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க இதை வந்து ஒரு மன நிறைவோட இந்த வேலையை நாங்க செய்யறோம். எங்களுக்கு இதுல இருந்து கிடைக்கிற சம்பளம் எங்க குடும்பத்துக்கு நல்ல உதவியா இருக்கு. தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் இந்த வேலை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
தூத்துக்குடி மாநகராட்சியில தூய்மை பணியாளராக வேலை பார்க்குறோம். என் பேர் கோமதி. இங்க உரம் தயார் பண்ற வேலை, மக்கெல்லாம் பிரிச்சு உரம் தயார் பண்றோம். இதுல வேலை பார்க்கறது நாங்க ரொம்ப பெருமையா தான் நினைக்கிறோம். இந்த பணி வந்து ஒரு மன நிறைவோட தான் செய்யறோம். இன்னும் மேலே நல்லா செஞ்சுட்டு வருவோம்.
கர்நாடகாவில் சிபிஐ விசாரணை மேற்கொள்வதற்காக வழங்கப்பட்ட ஒப்புதலை அம்மாநில அரசு விலக்கிக் கொண்டுள்ளது. இன்று பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில சட்ட அமைச்சர் திரு ஹெச் கே பாட்டீல் சிபிஐ பாரபட்சமாக செயல்படுவதாக குறை கூறினார். பல்வேறு வழக்குகளை விசாரிக்குமாறு அரசு அளித்த பரிந்துரைகளை சிபிஐ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் கூறினார். இதனை கருத்தில் கொண்டே இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு ஹெச் கே பாட்டீல் தெரிவித்தார். லெபனான் மீது இஸ்ரேல் அண்மையில் நடத்திய தாக்குதல்களில் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். லெபனானில் உள்ள ஹெஸ்பொல்லா தீவிரவாத அமைப்பை குறிவைத்து இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதற்கிடையே அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் அதன் நட்பு நாடுகள் இஸ்ரேல் லெபனான் இடையே இருபத்தோரு நாள் சண்டை நிறுத்தம் உடனே அறிவிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளன. இருப்பினும் லெபனானில் உள்ள தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதல் தொடரும் என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது.
மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதிமூன்று, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டியை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. புதுச்சேரியில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி இளையோர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏழு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பாங்காக்கில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், ஜப்பானின் தோஷிஹிடே மட்சுயி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அர்ஜுன் கத்தே, ரித்விக் சௌத்ரி போலிபாலி இணையும் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளில் தனியார் நிறுவனங்களும் பங்கேற்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். குரங்கம்மை பரவலை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. பஹ்ரைன் கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு மீனவர்களை விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். லெபனான் மீது இஸ்ரேல் அண்மையில் நடத்திய தாக்குதல்களில் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.